ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை ரோமர் 4வது அதிகாரம் 7வது வசனம். எவர்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவர்களுடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் மரித்ததன் மூலமாக நம்முடைய அக்கிரமங்களை அவர் மன்னிக்கிறார். அவரிடத்திலே நாம் மன்னிப்பை கேட்கும் பொழுது நமக்கு மன்னிப்பை அருளுகிறார். அதே போல நம்முடைய பாவங்களை அவர் மூடி போடுகிறார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இந்த உலகத்திலே சட்டவிரோதமான காரியங்களுக்கு நாம் தண்டனையை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்று அந்த அக்கிரமத்தை ஆண்டவர் மன்னிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தைக்கு மீறி நாம் நடக்கும் பொழுது நாம் சாபத்துக்கு உள்ளாகிறோம். அந்த சாபத்தை நம்மை விட்டு அகற்றும்படியாக நம்முடைய அக்கிரமங்களை அவர் மன்னிக்கிறார். அடுத்தபடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மூடி போட விடுகிறார். ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்முடைய பாவங்கள் மூடப்பட்டது என்பதை விசுவாசிக்க வேண்டும். மட்டுமல்ல, அப்பொழுது நமக்கு ஆத்ம ரட்சிப்பு உண்டு என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே எந்த மனிதனும் நம்முடைய அக்கிரமங்களை மன்னிக்க மாட்டான். எந்த மனிதனும் நம்முடைய பாவங்களை மூட மாட்டான். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ நம்முடைய அக்கிரமங்களை மன்னிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய பாவங்களை மூடி போடுகிறவராக இருக்கிறார். நமக்கு எந்த விதத்திலும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படிக்கு அவர் கல்வாரி சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார். இப்பொழுதும் பிதாவின் வலது பாரிசத்தில் நமக்காக பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். அந்த ஆண்டவரை நாம் விசுவாசிப்போம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். ஒரு நிமிடம் கண்களை மூடி சேர்ந்து ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடாகோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. இம்மட்டும் எங்களை பாதுகாத்து வருகின்றீரே அப்பா, உமக்கு கோடாகோடி நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட நீர் ஒரு வசனத்தை கொடுத்தமைக்காக கோடாகோடி ஸ்தோத்திரம் அப்பா.
அதை தியானிக்கும்படியாக செய்த மேலான கிருபைக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கின்ற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் மூலமாக, உம்முடைய வல்லமையின் மூலமாக நீர் அவர்களை வழி நடத்தும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு நீர் எங்களுடைய அக்கிரமங்களை மன்னித்தீர், எங்களுடைய பாவங்களை மூடினீர் என்று விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களுடைய பாவங்கள் நாங்கள் அறிக்கையிடும் பொழுது எங்களுடைய பாவங்களை எங்களுக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் விட்டு நீங்கலாக்கி விடுவித்தீரே. உமக்கு கோடா கோடி நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக, உமக்கு பிரியமான பிள்ளைகளாக நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்முடைய கிருபைக்குள்ளாக மறைத்து பாதுகாத்தருளுங்க ஆண்டவரே. போக்கிலும் வரத்திலும் உம்முடைய தூய பிரசன்னம் கூட இருக்கட்டும் அப்பா. எந்த குறையும் வராமல் நீர் எங்களை கண்ணோக்கி பார்த்தருளும் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும் ஆண்டவரே. அப்படியே செய்ய போறதற்காக நன்றி சுவாமி. உம்மிடத்திலே தாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.